காரைக்குடி அருகே பூவாண்டிப்பட்டியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கோரிக்கை மனுக்களை தாசில்தார் ராஜா, பள்ளத்தூர் கே எஸ் ரவி, ஆணையர் ராஜேஷ்குமார் ஆகியோர் பெற்றனர். காரைக்குடி அருகே பூவாண்டிப்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. தாசில்தார் ராஜா தலைமை வகித்தார். சாக்கோட்டை ஒன்றிய ஆணையர் ராஜேஷ்குமார் முன்னிலை வகித்தார். திமுக மாநில தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பள்ளத்தூர் கே எஸ் ரவி சிறப்புரையாற்றி பேசுகையில், முதல்வர் மு க ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியில் எல்லோருக்கும் எல்லாம் என அறிவித்து அனைத்து திட்டங்களும் மக்களை சென்றடைந்து வருகின்றது. அனைத்து துறைகளும் சீராக வளர்ச்சியடைந்து இந்தியாவில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. முதல்வரின் எண்ணங்களில் உதிக்கும் திட்டங்களை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் மக்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறார். திருப்பத்தூர் தொகுதியின் நிரந்தர மக்கள் பிரதிநிதியான அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தனது தொகுதி மக்களுக்கான எண்ணற்ற பணிகளை நிறைவேற்றி தருகிறார் என்றார். ஊராட்சி தலைவர்கள் டாக்டர் முருகப்பன், மலர்மாணிக்கம், இந்திராணி, ஆறுமுகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய பொறியாளர்கள் சரவணன், முத்துராமலிங்கம், சுதா, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அங்கமுத்து, ரீகன், மூர்த்தி, நம்கம்பட்டி அழகு, பெரிய கோ அழகு, வில் சுப்பிரமணியன், நெற்புகப்பட்டி பழனியப்பன், செட்டிநாடு மலையப்பன், படத்தான்பட்டி சேவியர், ஊராட்சி செயலாளர்கள் சித்ரா, தமிழ்ச்செல்வி, சித்திரை செல்வி, சூரக்குடி கருப்பையா, மாலையிட்டான்பட்டி செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முகாமில் தி சூரக்குடி, நேமம், முத்துப்பட்டி, சொக்கலிங்கம், புதூர் ஆகிய ஊராட்சிகளில் இருந்து திரளான மக்கள் கலந்து கொண்டு கோரிக்கை மனு அளித்தனர். பதினைந்து துறைகளில் இருந்து அலுவலர்கள் மக்களிடம் மனுக்களை பெற்றனர்.